ಕವರ್ ಆಗಲ್ಲ, ಕವರ್ ಆಗಲ್ಲ. ಹೋಗ್ತೀನಿ ಹೋಗ್ತೀನಿ.
பிளாஸ்டிக்கை மேய்ந்த மாடு இறந்து போனது.
பாலியல் குற்றங்களுக்கு எதிராக நாம் எப்பொழுது பெண் பிள்ளைகளை நம் பிள்ளைகளாக பார்க்க இருக்கிறோம் என்பதை சொல்ல வருகிறார்கள். மரம்தான் மரம்தான் மனிதன் மறந்தான் மறந்தான். மரங்களை வெட்டினால், ஒரு மரம் வெட்டினால் பல செடிகளை நடுங்கள். இந்த உலகம் இனிமையானது, எல்லா உயிர்களுக்கும் ஆனது. பசுமையை பாதுகாப்போம், புகையில்லா பாரதம் படைப்போம், பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்ப்போம். காட்டு வாசிங்க நாங்க மாறிட்டோம், நாங்க நீங்க எப்ப மாறுவீங்கன்னு உங்களை பார்த்து கேட்குறாங்க. அரசு உயர்நிலைப்பள்ளி அடியண்ணாமலை மாணவ மாணவியர்களுடைய நிகழ்ச்சி அருமையான ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி.